Hi, hello, வணக்கம். நான் தான் Judy. வாங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Judy's Flora and Fauna channel. Okay, so இன்றைக்கி மண்டே இல்லையா, அதனால இன்றைக்கு வின் பண்ணியிருக்கவங்க யாருன்னு பார்க்கலாம். ஓகே, சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா என்னடா வின்னர் என்னடா காம்படிஷன் எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால திருப்பி சொல்கிறேன். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், அதான் ஃபஸ்ட்டு கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன் வந்து என்னோடய சேனலில் வர வீடியோஸ்க்கு லாங் கமெண்ட்ஸ் யார் போடுறீங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி தான் நான் gift தரப்போகிறேன். ஓகே, ஃபைவ் வீக்ஸ் நம்ம gift கொடுத்தாச்சு. அதனால இந்த வாரம் வின்னருக்கு அஞ்சு பொருள் வரப்போகுது. என்ன அந்த அஞ்சு பொருள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது பொருள் மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி இதில் அஞ்சு உயிர் இருக்குது. ஓகே, பல உயிருக்கு அஞ்சு வகையான உயிர் தரப்போகிறேன், பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் யார் வின்னர் அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்பர் ஒன், இது பீட்ரூட் விதைகள். நம்பர் டூ, கேரட் விதைகள். நம்பர் த்ரீ, கல் வாழை செடியோட விதைகள், ஆரஞ்சு கலரில் பூக்கும். ஓகே, நம்பர் ஃபோர் வந்து நான் சொன்ன மாதிரி சங்கு பூவோட விதைகள். அண்ட் நம்பர் ஃபைவ், துளசி விதைகள். என் வீட்டில் நிறையா பிளான்ஸ் இருக்குது, நான் நிறையா ப்ராபகேட் பண்ணுறேன், சீட்ஸும் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து என்னோடய மன திருப்திக்காக சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால நான் gift கொடுக்குறேன். ஓகே, ஸோ அஞ்சு வாரம் gift கொடுத்தாச்சு. அதனால் இந்த வாரம் gift வாங்குறவங்களுக்கு அஞ்சு பொருள் தரப்போகிறேன். இந்த வாரம் வின் பண்ணியிருக்கிற பேர் மிஸ்டர் ரஞ்சித்த முத்து, திருச்சியிலேருந்து. அவரோட கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன், பாருங்கள். அவருக்கு வந்து பிளான்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாரு. நிறைய பிளான்ஸ் வந்து நான் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காரு. Congratulation winner. Email I D வாங்கியாச்சு, கொரியர் அனுப்பியாச்சு, அவர் ரிசீவ் பண்ணிப்பார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீக் யார் வாங்க போகிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய குட்டி சேனலை க்ரோ பண்ண வைங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் thank you so much. Okay guys, next week பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Happy week days guys. நல்ல நல்ல சேனலாக பாருங்கள், பெட் சேனல்ஸும் பாருங்கள். என்னோடய சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு புது கிஃப்டோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye bye, take care.